எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் மாடிக்கு போய் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி காலையில் ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம் தான் இந்த பூக்களை பறிக்கிறேன். இது நித்திய கல்யாணி பூ தாங்க. க்ரீன் டீக்கு பதிலாக இந்த மாதிரி பூவை பறித்து நம்ம டீ போட்டு குடித்தோன்னா உடம்புக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நமக்கு உடல் அலுப்பை போக்கும், உடல் சூட்டை தணிக்குங்க, ரத்த கொதிப்பையும் கட்டுப்படுத்தும், சுகர் அளவையும் இது கட்டுப்படுத்துங்க. நான் தினமும் மாடிக்கு வந்தானே எதனா ஒரு நிறைய மூலிகை செடிகள் இருக்குங்க, ஏதாவது ஒரு செடியை பறித்து நான் இந்த மாதிரி டீ போட்டு குடிச்சிருவேன். இன்றைக்கி இந்த நித்திய கல்யாணி பூ தான் பாருங்கள். நம்ம ஒரு கையளவு எடுத்தால் போதும், ஒரு பதினஞ்சு பூ கிட்டே இருந்தால் போதுங்க. இதை லேசாக தண்ணியில் அலசிட்டு நம்ம ஒரு கிளாஸில் போட்டுக்கலாம். இந்த கிளாஸில் போட்டுட்டு நல்லா சுட சுட தண்ணி ஊற்றி இதில் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துர்லாங்க. நம்ம ஸ்டவ்லலாம் வச்சு கொதிக்க வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. சுகர் இருக்கிறவங்க அந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலாம். நம்ம இந்த மாதிரி காலையில் வாரத்தில் ஒரு மூணு நாள் எடுத்தாலே போதுங்க. நல்லா சுட சுட தண்ணி அதில் ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னா பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறி லைட் எல்லோஷாக வந்திருக்கும். அப்புறமா இந்த டீ எடுத்து நம்ம குடிச்சிக்கலாங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இந்த செடியை நிறைய பேர் வீட்டில் ஒரு அழகு சாதனை செடியாகவே வளர்க்குறாங்க. ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை நிறைய விதத்தில் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு காலையில் ஹெல்த் ட்ரிங்க்ஸாக போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை திறந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அழகாக கலர் மாறி லைட் எல்லோ கலரில் மாறி இருக்கோங்க. ரொம்ப கசப்பாகவும் இருக்காது. நம்ம கொதிக்க வச்சு குடித்தா தான் கசப்பு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ட்ரிங்க்ஸை தினமும் எடுத்துக்கோங்க, உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.